ஹாய், இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். ஒருத்தர் எப்படி இந்திய குடிமகன் ஆகிறார்? நிறைய பேருக்கு ஆதார், பான் கார்டு, வாக்காளர் அட்டை இருந்தா போதும்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மை அதுவல்ல.
ஆமா டீச்சர், நானும் அதைத்தான் கேட்டிருக்கேன். அப்போ ஆதார், பான் கார்டு எல்லாம் குடியுரிமைக்கு சரியான ஆதாரம் இல்லையா?
இல்ல, பம்பாய் உயர்நீதிமன்றம் தெளிவா சொல்லியிருக்கு. ஆதார், பான் கார்டு, வாக்காளர் அட்டை இதெல்லாம் உங்களை இந்திய குடிமகனாக்காது. அதெல்லாம் வெறும் அடையாளத்துக்கோ சில வசதிகளை பெறவோதான் பயன்படுது.
அது எப்படி டீச்சர்? ஆதார் கார்டு முகவரியையும் அடையாளத்தையும் காட்டுதே.
சரியா சொன்ன. ஆதார் உங்களை யாருன்னு எங்க இருக்கீங்கன்னு சொல்லும். வாக்காளர் அட்டை உங்களுக்கு ஓட்டு போட உரிமை கொடுக்கும். இதெல்லாம் குடியுரிமைக்கான சட்டபூர்வமான தேவைகளை மாத்தாது. சட்டவிரோதமா வந்து போலியான இந்திய ஆவணங்கள் வச்சிருந்த ஒருத்தருக்கு ஜாமீன் தர மறுத்தப்போ நீதிமன்றம் இதைத்தான் தெளிவுபடுத்தியிருக்கு.
அப்ப சரியப்போ இந்திய குடிமகனா இருக்க என்னெல்லாம் தேவைப்படுது? எந்த சட்டம் இதை பத்தி சொல்லுது?
இந்திய குடியுரிமை சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து தான் அடிப்படை. அதுல குடியுரிமை பெறுறதுக்கு ஒரு முழுமையான வழிமுறை இருக்கு. அரசு சில ஆவணங்களை அதிகாரப்பூர்வமா குடியுரிமைக்கான ஆதாரமா ஏத்துக்கிட்டு இருக்கு.
எந்தெந்த ஆவணங்கள் டீச்சர்?
முக்கியமா இந்திய பாஸ்போர்ட். வெளியுறவு அமைச்சகம் கொடுக்கிற இது வெளிநாட்டுல உங்க இந்திய அடையாளத்தை உறுதிப்படுத்தும். அப்புறம் தேசியத்தன்மை சான்றிதழ், நேஷனாலிட்டி சர்டிபிகேட். இது ரொம்ப சில குறிப்பிட்ட சூழ்நிலைகள்ல தான் மாவட்ட ஆட்சியர், மாநில அரசு நீதிமன்றம் மாதிரி அதிகாரிகளால் வழங்கப்படும்.
தேசியத்தன்மை சான்றிதழ் எதுக்கெல்லாம் தேவைப்படும்?
சில அரசு வேலைகள், இட ஒதுக்கீடு அல்லது பாஸ்போர்ட் மாதிரி வேற ஆதாரம் இல்லாத பசட்ட ரீதியான விஷயங்கள்ல இதை பயன்படுத்தலாம். வெளிநாட்டு பெற்றோருக்கு பிறந்த குழந்தைகளோட குடியுரிமையை நிரூபிக்கவும் இது தேவைப்படலாம். இதுக்கு பிறப்பு சான்றிதழ், பெற்றோரோட குடியுரிமை ஆதாரம், பள்ளி சான்றிதழ், முகவரி ஆதாரம் இதெல்லாம் வேணும்.
அப்ப இயற்கை பெறுதல் நேச்சுரலைசேஷன் மூலமாவும் குடியுரிமை வாங்கலாமா?
ஆமா, அதுக்கு குறிப்பிட்ட வருஷங்கள் இங்க வசிச்சிருக்கணும். அதாவது விண்ணப்பிக்கிறதுக்கு முந்தைய பன்னிரண்டு மாசம் தொடர்ந்து, அதுக்கு முன்னாடி மொத்தமா பதினொன்று வருஷம் இந்தியாவுல வசிச்சிருக்கணும். குடியுரிமை சட்டத்துல இருக்கிற மத்த தகுதிகளையும் பூர்த்தி செய்யணும்.
பிறப்புச் சான்றிதழ், பர்த் சர்டிபிகேட் பத்தி என்ன டீச்சர்?
பிறப்புச் சான்றிதழும் ஒரு முக்கியமான அடிப்படை ஆவணம். பிறப்பு மற்றும் இறப்பு பதிவேடு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்பது படி இது வழங்கப்படும். இதுல பிறந்த இடம், பெற்றோரோட குடியுரிமை பத்தி தகவல்கள் இருக்கும். பெற்றோர் இந்திய குடிமக்களா இருந்தா அவங்களோட குடியுரிமை சட்ட விதிகளின்படி இது இருக்கும்.
அப்போ மொத்தத்துல ஆதார், பான் கார்டு இதெல்லாம் அடையாளத்துக்கு மட்டும் தான். குடியுரிமைக்கு நிச்சயம் பாஸ்போர்ட், தேசிய தன்மை சான்றிதழ், இயற்கை பெறுதல் சான்றிதழ், பிறப்புச் சான்றிதழ் மாதிரி ஆவணங்கள் தான் முக்கியம்னு சொல்ல வர்றீங்க.
சரியா புரிஞ்சுகிட்ட. நீதிமன்றமும் இதையே வலியுறுத்திருக்கு. இந்த அடிப்படை சட்ட விதிகளை மீறி எந்த அடையாள அட்டையும் குடியுரிமையை